ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆமா, நீ மட்டும் வந்திருக்கிற, உன்னுடைய நண்பர் எங்கே?
ஆ வராரு. அவளை கட்டிக்கிற சந்தோஷம்.
சோக்காக்கிதுங்கோ, கட்டிக்கிட்டா சந்தோஷம் தாங்கோ. சோக்காக்கிதுங்கோ,
அவளை கட்டிக்கிற சந்தோஷத்தாங்கோ. காத்தாலே பள்ளக்கூட வளர்க்கலே உன்னோட நடப்புன்னு வந்துட்ட வாட்ஸ்அப்.
காத்தாலே பழக்கூட வணக்கல என்னோட நினைப்புல
காத்தாலே பள்ளக்கூட வளர்க்கலே சிலாக்கி சீக்கிரவாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் தாடி.
என்னையா கூட்டு தான் ஆடிக்கிட்டே வந்தா, நானும் கூட சேர்ந்து ஆடுறேன். ஆடிக்கினா வந்தவன் டப்பா குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான். மெதுவா குத்தணும், அப்புறம் வேகமா குத்தலாம். அவனாட்ட குத்தி என்னாட்ட குத்தி நல்லா விரலை நீட்டி என் வாயில் வைக்கிறார். வாயில
வாய் தந்தா வாய் தான் வைப்பாங்க.
பாரு பத்தியாதுங்க, பாரு பாரு, அரிசி காக்கா மாதிரியே ஊகிறான் பார். அரிசியும் தின்னாத கீழவும் போடாத இப்படி பார்த்துக்கணும் அந்த காக்கா. அந்த கதையா கா சாட்சி சாட்சி பார்த்துக்கிறான் பார். ஏ பையா உனதாண்டா வாடோ.
டே பையா உன்னுதாண்டா வர முடியாது போடா.
என்னையா இந்த பகவன் கோட்டை ஆளக்கூடிய பைரமே நான் கூப்பிடுறேன், எனக்கே மரியாதை கொடுக்கலன்னா நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா மரியாதை கொடுப்பேனா? டே ரமேஷ, டே பையா, போடோ.
டே சுரேஷ், டே பையா வர முடியாது போடா.
அவனை சொல்லி தவறு இல்லைங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்கறோமோ அதுதாங்க நமக்கு கிடைக்கும். அன்பு கொடுத்தா அன்பு கிடைக்கும். வாப்பான்னு கூப்பிடு, என்னப்பான்னு கேட்பான். கடைக்கு போயிட்டு உடனே போய் வருவான், சொன்ன வேலையை செய்வான். அதை விட்டுட்டு சின்ன பையன் தானே அப்படின்னு அலட்சியமா, ஏய் இங்க வா, அது எழுந்து நின்று வா அப்படி சொல்லிட்டு போய்க்கினே இருக்கும். அவனை வாடா போடான்னு உடனே கௌரவ குறைச்சலா போச்சு. அதனாலதான் என்ன வாடா போடா நீங்கிறான். அன்பால திருத்தலாங்க. அதிகாரம், பணம், பதவி இதால யாருமே விலைக்கு வாங்க முடியாது. அன்பு ஒன்றுதான் தாரக மந்திரம். அன்பா பழகி பாருங்க, உலகமெல்லாம் வள வரலாம். உன் அன்பா கொ இந்த ஆத்தப்பட்டு போய் தூளுது அந்த கஜா தூளிங்கிறான் பார். கத்தி வச்சிடுறேன் என் மகனை, அன்பான குட்டி என் பக்கத்தில் அவன் அரவணைக்கிறேன். ஏ அப்ப, ஏ ரமேஷ, ஏ அப்ப, ஏ பல்லா.
ஏய் யாரியா பல்லா?
ஏய் நானா சொல்றேன், தாய்மார்கள் எல்லாம் குழந்தை கொஞ்சம் போது என்னென்ன கொஞ்சுறாங்க?
யாரு பல்லா? என்னன்னு கொஞ்சறாங்க?
கண்ணே மணியே
ஆமா, முத்து பவளமே ஏ ராஜா.
என் பல்லா சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துக்கிறேன். பல்லா கல்யாணம்.
என்ன கோபம்? என்ன கோபம்?
என் வீட்டுல பெரிய தகராறு இருக்கு.
தகராதா?
என் மொண்டாட்டிக்கு எனக்கு பெரிய தகராறு.
ஆ,
தகராறு முத்தி வச்சு மாவள artist காவலக்கராய் சொல்லிட்டு பாரு.
அறிவு இருக்குமா உனக்கு?
நான் ஏங்க?
அறிவு கட்ட பையனே, உன்னை நம்பி தானடா வந்திருக்கிறாவ, அவளை அடிச்சு காவையில தள்ளம்மா.
ஆமா, என்ன கோவம் வந்தா சும்மா இருப்பாங்களா என்ன?
உனக்கு கோபம் வர அளவுக்கு நடந்துக்கிட்டா?
ஆமா, என்ன ஒரு வாரம் ஆகுது.
அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், கல்யாணம் ஆகி எவ்வளவு நாளாகுது? ஒரு வாரத்துல அவங்க ரெண்டு பேரும் சண்டை வந்தது.
என்னங்க ஒரே கொச்சல் கொடுக்குறா?
என்ன கொடுச்சல
என் நேரமும் வீட்டுல ஏறான்றா, என் முகத்தையே பார்த்துக்கிட்டா என் குரலே கேட்டு கோவம் வராதா?
ரமேஷா?
சுரேஷ், நான் எங்க குத்து வச்ச ஏகப்பட்ட இடத்துல வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கிட்டு தேடிக்கிறான்.
குடுத்து வச்சு பண்ணா நீ
I am great escape.
ஏண்டா எதனா இருக்குதா அந்த உடம்புல?
என்ன ஏன் இருக்குது? என்ன சீ ஓடுது.
இல்ல ரத்தம் தான் ஓடுதா? அதனாலதான் கார் எடுத்து தேடுற அளவுக்கு ஏன்டா எஸ்கேப் ஆகுற?
என்னதே
கடை வாங்கினிய கம்யூனிட்டி திருப்பி கொடுக்க வேண்டியதானே?
கொடுத்தானே கம்மியாட்டி, அவன் ஏன் திருப்பி கேட்கறான்?
வாங்கின கம்யூனிட்டி கொடுத்தா கொடுத்தவன் ஏன்டா கேட்கறான்?
ஏங்க கடன் வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கினேன்? சாமி என்கிட்ட பத்து பைசா இல்லை சாமி, ஒரு பத்தாயிரம் கொடு அப்படின்னு கேட்டேன். பத்து பைசா கூட இல்லாதவன் பத்தாயிரம் எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு யோசனை பண்ணி கொடுக்கறதில்ல.
ஆமா,
கொடுத்துட்டு கொடுத்த துட்டு திருப்பி கேட்பானா? நின்று கை கட்டிக்கிட்டு பதில் சொல்லணுமா? தலையாயிட்டா இருக்க.
ஏண்டா வாங்க பாத்தியா இல்லைன்னு தான் வாங்கினியா?
ஆமா,
அப்பா கொடுத்தவன் வாங்கினவன் ரொம்ப நன்றிப்பா.
கடங்காரன் வாங்கின ஒரு வள்ளல்.
உன்னை போல ஒரு ஆள் இருந்தா போதும்பா.
மிகவும் பன்றி.
பண்றியா?
சரி நன்றி.
நன்றி.
ஆ
நன்றிக்கும் பன்றிக்கும் வித்தியாசம் தெரியாத பையன்.
நானு ஆ
டேய், உன்னை போல ஒரே ஒரு ஆள் ஊர்ல இருந்தா போதுடா, அந்த ஊர் உருப்படும்.
ஏங்க ஆ
யாருன்னா நல்ல விசேஷத்துக்கு பணம் இல்லாத இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்டா கூட எங்கிட்ட இல்லை போவான்னுவான் உன்னை போல ஆளை பார்த்தாவே. டேய் ரமேஷ, நீ வாங்கினே அந்த கடனை நான் சொல்லலை.
சுரேஷ், ஆ வேறா
பகவான் நாராயணனே, சீனிவாச பெருமாளே, பத்மாவதி தாயார கல்யாணம் பண்றதுக்காக குபேரங்கிட்ட கடன் வாங்கிட்டு உலகமே கடங்கார கடவுள்னு சொல்ற அளவுக்கு பேர் எடுத்துக்கிறார்.
திருப்பதி வெங்கடேச பெருமாளே கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறாரு.
அந்த கடன் அந்த கடன்
என்ன போய் கடங்காரன்றான் கடங்காரன்.
அப்படியா? அந்த கடனை சொல்லலப்பா.
ஆ
உன் வீட்டுக்கு வந்திருக்கிறாள் உன் மனைவி, அவன் மனைவியை வந்ததுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு ஆம்பளை வேலை வெட்டிக்கு போவவன் நாலு நாள் வீட்டுல இருந்தா அந்த வீட்டு பொம்பளை என்ன சொல்லுவா?
ஆமா, வேலை வெட்டிக்கு போறான் நம்ம கம்மியாச்சு எல்லாரும் துட்டு துட்டு வீட்டே இருக்கிறாரு அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
சொல்றாங்களா இல்லையா?
ஆமாங்க.
ஆனா அவங்க வீட்டுக்காரர் நல்லவனா, கணவர் வீட்டை விட்டு போகக்கூடாது, வீட்டிலேயே இருக்கணும்.
ஆ ஆமா, வீட்டிலேயே இருக்கணும்.
எந்த நேரம் பார்த்தாலும் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எந்த நேரம் பார்த்த பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எந்த நேரத்துல கிச்சா கிச்சா
கஜ கஜா கஜ கஜா ஏய் எங்க இது?
ஏன்டா எட்டு வீர?
அவன் தான் சொல்றான்னு பார்த்தா நீயும் சொல்ற. ஆம்பளை ஆனவன் என்ன நேரமா வீட்டுல இருந்தா அடுப்புல புழு தான் தூங்குவான். நாலு இடம் போய் கை நிறைய சம்பாதிச்சா தானே அடுப்பு எரியும்.
ஓஹோ,
இப்ப அரசாங்கத்துல வந்து வேலை செஞ்சா தான் நீ சம்பளம் கொடுப்ப.
ஆமா.
வேலையா செய்யாத சம்பளம் கொடுக்க நீ என்ன வெண்ணையா வல்லலா லாலா?
டேய் வல்லலா, ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பை எனது ஊரு. குறி சுருக்கமா லாலான்னு கூடுவாங்க.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு சுலபமான வழி ஒன்று கண்டுபிடிச்சுங்க.
என்ன வழி?
நேரா செஞ்சு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கினேன்.
சரி.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி என் பொண்டாட்டி என்ன கொடுத்துட்டு என் மூஞ்ச பார்க்கலால என் குரலையாவது கேட்டுறி, நான் அடிக்கடிக்கு போன் பண்றேன் அப்படி செல்ல அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்பர் எதுக்கு நான் வந்துட்டேன்.
ஓஹோ, சரி.
அரசாங்கத்துக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு, போன் பண்ணல, ராத்திரி போனா சாப்பாடு போடுவாளோ போட மாட்டாளோ அப்படின்ட்டு போன் பண்றேன். போன் பண்ண அது சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறார்.
ஆஹா,
என்னையா வீட்டில் உட்காந்துக்கிற பொம்பளைட்டி காப்பி அடிச்சு போட்டு சோறு ஆகிட்டு அதுக்கு ஒரு கார் கோபி வச்சு வீட்டில் உட்காந்துக்கிறவா அந்த செல்லு எடுத்து பட்டு வருதா? ஏடா சைலண்ட்.
என்னையா இவ்வளவு மிரட்டி மிரட்டிய? வீட்டுல இருக்கிற பொம்பளை எவ்வளவு மிரட்டி மிரட்டிருப்ப?
வீட்டில் உட்காந்துக்கிறவா அந்த செல்லு எடுத்து பேச கூடாது.
டேய், பேசிருப்பாங்களா? அங்க டவர் கட்டிருக்காத டவரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு தான் வாங்குவேன், டவர் வேற நான் வாங்கவா? என்ன வாங்க சொல்ற டவரு? செல்லு வாங்கி விற்கிறேன், நான் அவனை வாங்கி வைக்க சொல்ல டவரு. என்ன கேட்கற டவரு? அடா என் டவரு, அந்த டவரு.
ஏ, அந்த டவர்ரா? ம்.
என்னடா போன் பண்ண இது மாதிரி சொல்லுது அப்படின்ட்டு மறுபடியும் போன் பண்றேன், மறுபடியும் போன் பண்ண சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறொரு இணைப்பில் உள்ளார்.
ஓஹோ, ஓஹோ,
தாலி கட்டின வீட்டுக்காரர் நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தா வேற ஒரு இணைப்புல பார்த்துக்கா செல்லு வாங்கி கொடுத்தா கோவராஜா. ஐயோ அடிக்க வராஜா.
மண்டிய பொழுது போடுவான் கம்மியாக்கி பையன். உன்னை போல அறியாத பசங்கள்லாம் இப்படி தாண்டா குடும்பத்தை குடுக்க வைக்கிறானுங்க.
ஏங்க
அந்த செல்லுல வேறொரு இணைப்புன்னு சொன்னா போதும், இவனுங்க மனசுல வேற கணக்கு போடுறானுங்க.
தாலி கட்டின வீட்டுக்காரன் நான் இருக்கும்போது வேற ஒரு இடுப்புல ஏயா போறா?
ஏ கோவப்படாதடா, அட அறிவு கட்ட பயல. அவங்க மனசுல ஒரு கணக்கு போடுறானுங்க. வேற யார் கூடவோ பேசிக்கிறானே. ஏன் வீட்டுல அப்பா அம்மா இல்லையா, அண்ணன் தம்பி இல்லையா, மாமச்சான் இல்லையா, அக்கம் பக்கத்துல இருக்க சொந்த பந்து யாரும் இல்லையா? கம்யூனிட்டி பையல.
புண்ணாக துணை பையன் ஏயா பேசுறான்னு தம்பி, நான் வாங்கி கொடுத்த செல்லு ஏன் பேசுறான்? அவளை அக்கறை இருக்கிறவன் அக்கா தங்கச்சி அவன் வாங்கி கொடுக்குற போனு. இன்னைக்கு அண்ணன் பேசுவா, நாளைக்கு தம்பி பேசுவா, நாளைக்கு ரேஷன் கடைக்கார ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தர மாமா போய் பில்லு போட்டு தட்டி தூக்கி இந்த சேம் சேம் பப்பி சேம். அவளை அடிச்சு காவால கடையை சொல்லிட்டேன். காலைல போய் தான் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணேன்.
ஆம்புலன்ஸ் வராதுப்பா, ஆம்புலன்ஸ் தான் வரும்.
ஆ ஆம் என்ன ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு கோயில் உள்ள போய் ஒழிச்சுக்கோ.
ஏன் ஏன்
வேன்ல வாரி போய் கொரோனான்னு மூக்களை பச்சு விடுவாங்க.
ஏற்கனவே ரெண்டு முறை விட்டுட்டாங்கப்பா.
அதான் மூக்கு போட்டா அடக்குது. சிச்சாம்பாரா ஜிலேபி வாயா.
ரமேஷே, இந்த பகலவன் கோட்டையை பைரவன் பைரவன் என்ற பெயர் பெற்று சிறப்பான முறையிலே.
சுரேஷ் ஏய் ஏய்.